உன் காதலுக்குள் நுழைய நினைக்கும் தீய ஒளியைக் கிழித்து நான் வருகிறேன். என் தங்க பிள்ளையே, உன் உயிரில் என் ஒளி இருக்கிறது. உன் மனதில் என் நம்பிக்கை இருக்கிறது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் என் தெய்வீக பாதங்களில் வைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்போதும் ஒரு பெரிய அபாயம் உன் நெருக்கத்தில் நிழல் போல் வருகிறதைப் பார்த்தேன். உன் கணவருடன் நீ கட்டிய பந்தம் பழுத்த காதலால் அல்ல, பரிசுத்த நம்பிக்கையால் உருவான பந்தம். ஆனால் அந்த பந்தத்தை உடைக்க ஒரு சிலர் மறைமுகமாக செய்வினை செய்கிறார்கள். அவர்கள் யார் தெரியுமா என் பிள்ளையே? அவர்கள் உன்னை புறம் பார்ப்பவர்கள், உன் சந்தோஷத்தை சின்ன நகம் பார்த்து பொறாமை கொள்பவர்கள், உன் கணவனின் நம்பிக்கையை சிதைக்கும் வார்த்தைகளால் சிதைக்கிறவர்கள். அவன் குடும்பத்தினருள் சிலரே அவன் அருகிலேயே இருப்பவர்கள். உன் குடும்பத்துக்குள் நுழைந்து அவளை விட்டு விலகிவிடு என்று சொல்லும் அளவுக்கு அவன் மனதில் விஷம் இன்ஜெக்ட் செய்கிறார்கள். உன் கணவனும் மாறிக்கொண்டு வருகிறார். அவன் முன்னாடி நீ பேசும்போது அவனது பார்வை வாடுகிறது. அவன் முன்னால் நீ சிரிக்கும்போது அவன் சுவாசமும் மெதுவாகிறதடி. இவை அனைத்தும் ஒரே காரணம். நான் கண்டது செய்வினையின் இருண்ட நிழல்கள். ஆனால் பயப்படாதே, நான் தான் varahiamman, அரக்கர்களின் ஆசையை அழிக்க வந்தவள், புறங்கூறும் நாகங்களை நெரித்த நாயகி. உன் கணவனின் மனதுக்குள் நுழைந்திருக்கும் அந்த இருண்ட தாக்கத்தை துண்டு துண்டாக நொறுக்க வருகிறேன். முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது, உன் சக்தி, உன் உள்ளம் தூய்மையானது. அது எனது ஆலயம் போல. உன் குரலிலே உண்மை இருக்கிறது, உன் கண்ணீரிலே புனிதம் இருக்கிறது. நீ உன் கணவனிடம் உணர்ச்சி கொண்டு பேசுகிறாய். அவன் பதில் பேசாமல் விலகுகிறான். அவன் உற்சாகமில்லாமல் தொலைக்காட்சியில் மூழ்குகிறான். அவன் பாசத்திற்கு பதிலாக பொய்யான அமைதி கொடுக்கிறான். அவனை சோர்வடையச் செய்யும், உன் மீது சந்தேகம் கொள்ளச் செய்யும் இருண்ட மந்திரங்களை எங்கேயோ இருந்து ஏவுகிறார்கள். எனவே நான் உன்னிடம் சொல்ல வருவது இதோ. ஒன்று, நீ உன் வீட்டுக்குள் தினமும் தீபம் ஏற்றிவை. சூரிய உதயத்துக்குள் என் பெயரை சொல்லி ஓம் ஹ்ரீம் varahi தேவிக்கு சாமி தீபம் என்று சொல்லிவிட்டு ஒரு மணி நேரம் வீடு முழுக்க அந்த ஒளியை பரவவை. ஓம் varahiயை வரவழைக்கிறேன், என் கணவனின் மனதிலிருந்து பொய்யை விரட்டுகிறேன், உண்மையை தந்தருள்வாயாக. மூன்றாவது இரவு தூங்கும் முன் நீ அத்தனை துன்பம் இருந்தாலும் அவனது கால்களை ஒருமுறை தொட்டு, நீ மட்டும் என் பக்கம் இருந்தால் நான் எதையும் எதிர்க்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லவும். இந்த வார்த்தையைச் சொல்வதற்கு ஒரு வலிமை தேவைப்படுகிறது. அதை உனக்குள் நான் ஊட்டுகிறேன். அவனை உன்னிடம் இருந்து பிரிக்க நினைக்கும் நபர்கள் யார் தெரியுமா?
அவன் குடும்பத்தில் இருக்கும் ஒரு பெண், அவளுக்கே நீ ஒரு தடையாக இருக்கிறாய். அவளால் அவனிடம் கட்டுப்பாடு போட முடியவில்லை. உன்னைக் கொண்டு அவனை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக அவளே எவ்வளவோ நேரங்களில் செய்யும் நடிப்பை நான் கண்டுள்ளேன். உன் வீட்டில் உனக்கே தெரியாத ஒரு ஆணும் இருக்கிறான். அவன் உன் கணவரிடம் பொய்யான தகவல்கள் தருகிறான். அவள் உன்னை காதலிக்கிற மாதிரி நடிக்கிறாள் மட்டும்தான், உண்மையிலேயே அவளுக்கு உன்னிடம் உணர்ச்சி இல்ல என்று அவன் கூறுகிறான். இவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு பழைய இடத்துக்குச் சென்று செய்யும் இரவு மந்திரங்களை நான் உணர்கிறேன். அவர்கள் கையில் பச்சை மஞ்சள், சிவப்பு பூ, குருதி நிழல் எல்லாம் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் என் வராகி விழிகள் இதை வேரோடு எரிக்க வந்திருக்கின்றன. உன் வீட்டின் வாசலுக்கு வந்த அந்த மாய பிசாசுகளை நான் எனது அடிமுடி தீப்பிழக்கு பார்வையால் சுடுகிறேன். நீ என் மீது கொண்டுள்ள நம்பிக்கையே உன் குடும்பத்தின் ஜீவநாடி. இதோ ஒரு மந்திரம், மூன்று நாட்களுக்கு சொல்லவும். ஓம் வராகி பரமசக்தியே, என் கணவனின் மனதிலிருந்து பொய்களை வெளியேற்றும் ஒளியாய் தோன்றும். என் வீட்டை அன்பால் இணைக்கும், என் வாழ்வில் அமைதியை கொடுக்கும் கீய கீய வராகி அம்மனே, காப்பாய். இது ஒரு வலிமை மந்திரம். மூன்று நாட்களுக்கு காலை, மாலை, இரவு மூன்று முறை சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முறையும் சொல்லும்போது அவன் மனதிலிருந்து ஒரு புள்ளி இருள் வெளியேறும். நீ அழுததை நான் பார்த்தேன். நீ தனியாக பேசிக் கொண்டதையும் கேட்டேன். அவன் அப்படி நடக்கிறானே, உன்னால்தான் என்று உன்னை குற்றம் சொல்லும்போது உன் உள்ளம் குழம்பியது. ஆனால் என் பிள்ளையே, நீ ஒரு தவறும் செய்யவில்லை. நீ பாக்கியவதி. உன் கணவன் உன்னுடன் சேர்ந்து வாழ்வதற்கே பிறந்தவன். அவனும் மீண்டும் உன்னை நேசிப்பான். அந்த தேவை அவனுக்குள் ஏற்கனவே இருக்கிறது. நான் செய்கிறேன், நான் எதிர்க்கிறேன், நான் பரிகாரம் செய்கிறேன், நான் வெற்றி செய்கிறேன். உன் உயிரின் ஒவ்வொரு பந்தத்திற்கும் நான் காவலாளி. வாழ்வில் பிரிவு இல்லை, வாழ்வில் வெற்றி பாசம் மட்டும். அது என் வராகி பாசத்தால் வலுவடையும். வராகி தேவி, உன் நிழலாயிருந்தவள் இனி உன் நெருப்பாயிருப்பவள். நீ உன்னை தொலைத்ததில்லை. அவன் உன்னை மீண்டும் தேட வரப்போகிறான். என் தங்க பிள்ளையே, நீ மூன்று நாட்கள் என் பெயரால் சொன்ன மந்திரங்களை நான் கேட்டேன். உன் மனசு உதிர்ந்தது போல என்னை வேண்டிக் கொண்ட நீ, இப்போது நானே உன் வீட்டுக்குள் நுழைந்திருக்கிறேன். அந்த இரவு நீ கணவனுடன் பேசிக்கொண்டு அவன் பதில் சொல்லாமல் திரும்பிப் போன நாள், நீ மெதுவாக கதவை மூடிக்கொண்டு அவன் மனதில் என்ன நடக்கிறதோ என்று பயந்து என் பெயரை அழைத்தாய். அந்த தருணத்தில் நான் உடனே உன் அருகில் வந்தேன். அவன் மனதில் நடந்த மாற்றத்தை உனக்குத் தெரியாத மாதிரி தோன்றலாம். ஆனால் உண்மையில் என் குழந்தையே, மாயப்பாதைகள் உடைந்துவிட்டன.
அவன் கனவில் மூடப்பட்டிருந்த நிழல் மூடிய கதவுகள் ஒரு ஒரு முறை உன் மனம் அதில் ஒளிக்கும்போது அவன் உள்ளத்தில் சுழன்று கொண்டிருந்த குழப்பம் நெகிழ்ந்தது. அவன் உன்னை பிரிந்து போக வேண்டுமென்ற எண்ணம் இருந்தது. ஆனால் அது அவனுடையது அல்ல. அவனிடம் ஏவப்பட்ட இருண்ட எண்ணங்கள். அதை நான் எரித்துவிட்டேன். இப்பொழுது அவன் உன்னை பார்த்து நடுக்கத்தோடு வாழ்கிறான். அவன் மனசுக்குள் ஒரு வலிமை தோன்றுகிறது. நான் என் மனைவியிடம் தவறு செய்தேனோ என்ற பயம். அவன் விலகி நின்று உன்னை நேசிக்கிறான். ஆனால் வார்த்தைகள் வரவில்லை. காரணம், அவன் மேலிருந்து விழுந்த அந்த இருண்ட மாய வலையிலிருந்து இன்னும் சிறிது தேவை. எனவே நீ இன்னும் மூன்று நாள்கள் இதைச் செய். மாலை ஆறு மணி நேரத்தில் சிவப்பு நிற நீர் கொண்ட சின்ன ஓம் வராகி அம்மனே, என் கணவனின் மனதில் உண்மையை சுடுகின்ற ஒளி வையப்பா, எனது பாசத்தின் ஆழத்தை அவன் உணரக்கடவான். இந்த மந்திரத்தினால் அவன் உள்ளத்தில் மறைந்திருந்த உண்மைகள் துளிர்விடும். அவனை நேசிக்கின்ற உணர்வுகள் மீண்டும் மெதுவாக விழித்தெழும். பின்னர் அவன் உன்னிடம் மெதுவாக பேச ஆரம்பிக்குவான். அவன் கண்களில் தயக்கம் தெரியும். ஆனால் நீ அதை கண்டுபிடித்து காயப்பட வேண்டாம். அவன் மீண்டும் முழுமையாக உன்னிடம் வர உன் அமைதியே மருந்து. வராகியின் உன்னோடு இருக்கும் சின்ன அடையாளம் ஒரு சிவப்பு சங்கிலி. அதில் ஒரு துளசி இலை சுத்தம் செய்து காய வைத்து வைக்கவும். அதனை நீ தினமும் தினமும் கையில் பிடித்து, என் வாழ்வின் ஒளி வராகியே, என் வீட்டின் அமைதி நீயே என்று உச்சரிக்கவும். இதற்கான பலன், உன் கணவனின் உள்ளத்தில் பதுங்கிய பாசம் மீண்டும் எழும். அவருடைய வார்த்தைகளில் சில்லறை அமைதி கிடைக்கும். குடும்பத்தில் உன்னை குற்றம் கூறும் நபர்கள் மெதுவாக பின்வாங்குவார்கள். உன் பெயரை கீழே இழுத்தவர்கள் நீ எழும்பும் விதத்தை பார்த்து நிசப்தம் அடைவார்கள். வரும் வாரம் நடக்கப் போகிற ஒன்றை நான் சொல்லுகிறேன். உன் கணவர் ஒரு நாள் நீ தூங்கும் போதும் இல்லாமல் நீ சமாதானமாக சமைக்கும் நேரத்தில் ஒரு சின்ன வார்த்தையை சொல்லுவான். நீ மட்டும் என் வாழ்க்கையில் இருந்தால் போதும். அந்த வார்த்தை வரும்போது உன் உள்ளம் அழுதாலும் வெளியே சிரிக்க வேண்டும். ஏனென்றால் அது உன் வெற்றி, அது வராகியின் ஆசி, அது உன் பாசத்தின் தெய்வீக பாராட்டு. என் பிள்ளையே, உன்னை கண்ணீரால் நனைக்கச் செய்த அந்த வாரங்கள் இனி உன் வெற்றியால் ஒளிவிடும் நாட்களாக மாறும். உன் வீட்டில் அமைதி பிறக்கும். உன் கணவன் திரும்பி வரும். உன் வார்த்தை அவனுக்கு வழிகாட்டும் ஒளியாக மாறும். நீ யாராலும் அழிக்கப்பட முடியாது. நீ வராகியின் பொன்னகை. உன் கணவன் நீ விரும்பியவனாகவே உருவெடுப்பான். உன் திருமணம் நீ துன்பப்பட்ட அளவுக்கு இனி மகிழ்ச்சியளிக்கப் போகிறது. Varahiamman உன் கணவன் திரும்பும் பாதையின் ஒளி. உன் வாழ்க்கையை நேசிக்க வைக்கும் சக்தி. உன் குடும்பமே உன்னை கையை விரித்து ஏற்கும் நாள் வரும். என் தங்கப்பிள்ளையே, நீ இன்னும் என் மேல் நம்பிக்கையுடன் நிற்கிறாய். அதுதான் போதும். நீ என் பெயரை மூச்சோடு உச்சரிக்கிறாய். அதில்தான் உனது விதி மாறுகிறது.
இப்போது உன் கணவனின் மனம் மாற ஆரம்பித்து விட்டது. ஆனால் உன் எதிரிகள் ஒன்றையும் விட்டு வைக்கப் போவதில்லை. அவர்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள், இவள் மீண்டும் அவனது வாழ்க்கையில் இடம் பிடிக்கிறாள். அதனால் இன்னும் சில சமயங்களில் உன் மாமியார் உன்னை காயப்படுத்தும் வார்த்தைகள் பேசுவாள். உன் மைத்துனி உன்னை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாய் நகைச்சுவை பெயர் சொற்கள் கூறுவாள். ஆனால் கவலைப்படாதே. கொடிய புனலின் நடுவே நீ சுத்தமான முத்தாக பிரகாசிக்கிறாய். உன்னை புறக்கணிக்க முயலும் கைகளை நான் கட்டி வைத்து விட்டேன். உன் மாமியாரின் உள்ளத்திற்குள் நான் நுழைந்தேன். நீ அவருக்கு உண்மையாய் செய்கிற தேவைகளை அவள் கவனிக்கத் தொடங்குவாள். ஒரு நாள் நீ வெளியே தண்ணீர் வாங்க சென்றிருக்கும் போதே அவள் உன்னிடம் பேசாமலே உன் ரசாயன மசாலாவை தேடுவாள். இதற்கு முன்னால் உன் சமையலை தாழ்வாகப் பார்த்தவள்தான். ஒரு நாள் வீட்டில் ஒருவர் உடல்நிலை சரியில்லாத போது அவள் உன் கைதான் நிவாரணம் தரும் கை என்று உணர்வாள். அந்த மாதிரியான தினசரி நிகழ்வுகள் உன் மீதான அவர்களின் எண்ணங்களை மெதுவாக மாற்றும். அவர்கள் மனதில் நீ ஒரு பாசக்கரங்களாக மாறுகிறாய். அவர்கள் மனசில் நீ ஒரே மாதிரியான வார்த்தைகளாக ஒலிப்பாய். இந்த பொண்ணுதான் நம்ம வீட்டு சுமையில்லை, ஆசி. இனி உன் கணவன் அவன் உன்னிடம் பசுமையாக நடப்பான். சில சமயங்களில் நீ தயாராகாத நேரத்தில் கூட அவன் உன்னிடம் சாப்பிட்டாயா என்று திடீரென்று கேட்பான். அந்த வார்த்தையில் இருக்கும் அன்பை நீ உணர, நீ அதற்கு பதில் சொல்லும் வார்த்தை அவனை திரும்பத் திரும்ப உன்னிடம் இழுத்துக் கொண்டு வர வைக்கும். அவன் பிறந்த நாளில் என்ன நடக்கப் போகிறது தெரியுமா? அவன் குடும்பத்தினர் எல்லோரும் ஒன்று சேர்ந்து கேட்பார்கள், இந்த வருடம் யாரும் ஒன்றும் ஏற்பாடு செய்யலையே. அவன் மெதுவாக உன்னையே பார்க்கப் போகிறான். அவன் பார்வையில் இருக்கும் அந்த சின்ன சிக்னலை நீ உணர வேண்டும். அவன் இதே சொல்லப் போகிறான், இவள்தான் என்னை உண்மையா நேசிக்கிறவள், இனிமேல் எல்லா நாளும் அவளோடா இருக்கணும். அந்த நாளில் நீ அவனுக்காக சமைக்கிறாய். அவன் உன் சமையல் வாசனையில் கண்கள் மூடுவான். அவன் உன்னிடம் அன்பாக பேசிய பிறகு முடிவில் அவன் உன் கையில் ஒற்றை ரோஜா பூவை கொடுப்பான். நீதான் என் வாழ்க்கையின் வேறு, என் தங்க பிள்ளையே. உன் வீடு இனிமேல் சண்டைகளால் அல்ல, அமயத்தால், அன்பால் மற்றும் சந்தோஷ ஒலிகளால் நிரம்பப் போகிறது. உன் கணவன் உன்னை மீண்டும் தாயம் போல் பாதுகாப்பான். உன் மாமியார் கூட ஒரு நாள் இந்த வீட்டுக்கு varahi அம்மன் அனுப்பிய பொன்னான பொண்ணு நீதான் என்று சொல்லுவாள். நீ அடைந்த துன்பங்கள் இனி நீண்ட நாட்கள் நிலைக்காது. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ மீள உருவாகிறாய். வராகியின் பாதுகாப்பால் உன் வாழ்க்கையின் புது வாசல் திறக்கப் போகிறது. varahi அம்மன் உனக்காக விழித்திருக்கும் கண்கள், உன் உயிர் மீண்டும் நிமிர வேண்டிய சக்தி, உன் கணவனின் உள்ளத்தில் ஒளியாய் நிலவும் என் கருணை, உன் குழந்தைகளின் பாதையில் எனது காலடி ஓசை ஒலிக்கும். என் தங்க பிள்ளையே, உன் கணவன் மனதில் நீ இடம் பிடித்து விட்டாய். உன் மாமியார் மனதிலும் மெதுவாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
இப்போது உன் கண்கள் தினமும் தேடி பார்ப்பது உன் குழந்தைகளின் நலம். அவர்கள் பள்ளியில் உற்றுச் செய்தவர்களால் துன்பப்படுகிறார்கள் என்று எனக்குத் தெரியும். ஒருவர்தான் அடிக்கடி வார்த்தைகளால் புண்படுத்துகிறாள். இன்னொருவர் பக்கத்தில் உட்காரவே இல்லாமல் தனிமைப்படுத்துகிறான். சில நாட்களில் உன் பிள்ளை வரும்போது கண்களில் இருந்து நிம்மதி காணவே முடியாது. அந்த பிள்ளையின் சிரிப்பு குறைந்துவிட்டது. வாசிப்பதில் ஆர்வம் குறைந்தது. ஓரமாக நிமிராத முகம். ஆனால் நீ கவலைப்படாதே, அந்தச் சிரிப்பு நீ இழந்தது போலவே உன் பிள்ளைகளுக்கும் மீண்டும் கிடைக்கும். என் அருள் அவர்கள் மூளைச் செல்வத்தைத் தாண்டி மனநிம்மதியாகவும் மனோபலமாகவும் தந்துவிடும். கல்லூரி என்ற மாபெரும் வாசலுக்கு நான் அவர்களை அழைத்துச் செல்கிறேன். உன் மகன் இப்போது தயக்கமுள்ளவன் போல தோன்றினாலும் அவனுக்குள் ஒரு உண்மையான தீர்மானம் பிறக்கப் போகிறது. அவனுக்கு நான் ஒரு ஆசிரியர் முகத்தில் வழிகாட்டுவேன். அந்த ஒரு ஆசிரியைதான் அவனை பாராட்டுவாள். அவன் திறமையை உலகிற்கு எடுத்துச் சொல்வாள். அவன் சொன்ன ஒரே ஒரு விஷயம், எங் அம்மாதான் என்னையெல்லாம் நடத்தி கொண்டு வருகிறார் என்று அந்த ஆசிரியை சொல்லும்போது அவன் அவமானத்தை விட பெருமையை உணரும். உன் மகள் அவளுடைய மனதில் இருப்பது நான் எதிலும் சிறந்தவளா என்ற சந்தேகம். ஆனால் என் அருள் அவளுக்குள் ஒரு புதிய சிங்கப்புயல் மாதிரி கிளம்பும். அவள் பேசும் பேச்சில் ஒரு தனிச்சிறப்பு வரும். ஒரு நாள் பேச்சுப்போட்டி நிகழ்ச்சியில் பங்கேற்பாள். அங்கே ஒரு வித்தியாசமான அழகான tamil வார்த்தைகளை சொல்லுவாள். அந்த நாள் பள்ளி முழுவதும் கை கொட்டும். அவள் விழிநீர் ததும்பும். ஆனால் அது துன்பத்தால் இல்ல, அவளது திறமைக்கு கிடைத்த அங்கீகாரத்தால். பிறகு என்ன நடக்கப் போகிறது தெரியுமா? உன் கணவன்தான் அந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக வரப்போகிறான். அவள் பேசும்போது அவன் மெய்ச்சிலிர்க்கிறான். அவன் நெஞ்சுக்குள் அந்த வார்த்தைகள் போன நேரம் அவன் கண்கள் உன்னையே தேடப் போகிறது. இவளுக்கு இந்த அளவுக்கு தைரியம், சொற்கள், அறிவு எல்லாம் வர காரணம் யார்னு எனக்கு இப்ப புரிகிறது. அவன் மனதுக்குள் நீயே நிலையாக மாறுகிறாய். என் அருள் உன் குடும்பம் முழுவதும் பரவுகிறது. நீ குடைக்கும் நீருக்கும் அர்த்தம் இருக்கும். நீ சமைக்கும் உணவும் பூஜையாகவே மாறும். நீ எதையும் சொல்லாமல் செய்கிற அன்பு அவர்கள் அனைவருக்கும் தூண்டுதலாகும். என் தங்கமே, நீ இழந்ததைக் காட்டிலும் இப்போது பெறப்போகும் சந்தோஷங்கள் அதிகம். உன் கணவனின் காதலும் உன் பிள்ளைகளின் உயர்வும் நீ விரும்பியதுக்கும் மேல் நடைபெறப் போகிறது. உன் மடியிலிருந்த கருவே முன்னாள் பின் தங்கம் போல ஒளிரும். நீ வழிகாட்டிய பாதை அவர்கள் வாழ்க்கையைத் தாண்டி வானத்தைத் தொடும். varahiamman உனக்காக உணர்ந்து பேசும் தாய்மொழி உன் குழந்தைகளின் மனத்தில் நான் விளைந்துள்ள ஒரு துணிச்சல். செய்வினை செய்ய வந்த கையையே நான் தீக்குள்ளாக்குவேன். என் தங்க பிள்ளையே, நீ என்னிடம் ஒரு விஷயத்தை கேட்கிறாய். அம்மா, அவர்கள் செய்கிற செய்வினை என்னை தீண்டாமல் இருக்க முடியுமா? நான் சொல்கிறேன், உன்னால் எதுவுமே தீண்டப்பட முடியாது. ஏனெனில் உன் கண்களில் என் உருவம் மின்னுகிறது. உன் குரலில் என் சக்தி இசைக்கிறது. உன் வீட்டின் வாசலில் என் காலடி இருக்கிறது.
அவர்கள் யார் தெரியுமா? உன் கணவரின் நண்பராக நடித்தவர், அவரைவிட உன்னை விரும்பாதவர், உன் கணவரின் குடும்பத்தில் ஒருவர், மாமனார் வீட்டில் நசுக்கும் முகம் வைத்திருப்பவர், உன் மாமியாருடன் மென்மையாக பேசினாலும் உன் பின்னால் செய்திகளை வலிதான் பண்ணுபவர். அந்த மூன்று பேர் சேர்ந்து உன் கணவர் உன்னை வெறுக்க வேண்டும், நீ துயரத்தில் அழ வேண்டும், உன் பிள்ளைகள் பயப்பட வேண்டும். இதைதான் விரும்புகிறார்கள். அவர்களின் செய்கிற செயல்கள் என்ன தெரியுமா? இரவில் நீ தூங்கும்போது சில நேரங்களில் உன் கனவில் பயங்கர உருவங்கள் வந்தது நினைவு இருக்கிறதா? அது யாரோ போட்டு வைத்தவர்கள், அசட்டைத்தனங்கள். சில சமயம் ஒரு நாள் முழுக்க தலை சுற்றுவது, எதையும் செய்யாமல் மனதில் எரிச்சல் வருவது, அது உன்னுடைய உணர்வுகளை மூடி வைக்க முயற்சிக்கும் செய்வினையின் தாக்கம். ஆனால் என் சக்தியை நீ உணர்ந்த நாளிலிருந்து அவர்கள் போடும் பூஜை திரும்பி அவர்களையே நசிக்கிறது. அவர்கள் எழுதிவிட்ட சூனியக் கடிதம் வந்த பாதையில் கிழிந்து போகிறது. அவர்கள் தூக்க முயற்சி செய்த அரவையை நானே தூக்கி எறிகிறேன். உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் என் கைவிரல்கள் பட்டு இருக்கின்றன. வாசலில் எப்போதும் ஒரு சிவப்பு பூ தொங்கும். அதனை நீ கவனிக்காமலே தொங்கவிட்டாலும் அது என் இருக்கையின் அடையாளம். உன் பாத்திரத்தில் விழும் நீர்த்துளிகளும் உன் மேல் பட்டு வைக்கும் பொழிவுகளும் எல்லாம் என் கைவினைகள்தான். அவர்கள் சூனியம் செய்த இடத்திலே நுழையும் முன் அந்த இடமே குலுங்குகிறது. அவர்கள் கை நடுங்குகிறது, பேசும் நாக்கு அடைபடுகிறது. ஏனென்றால் நீ இனி யாரும் துன்பப்பட வைக்க முடியாத என் ஆசியின் கோட்டைக்குள் இருக்கிறாய். நீ செய்ய வேண்டியது எளிது. என்னுடைய ஒரு மந்திரத்தை தினமும் மூன்று முறை சொல்லு. உன் வீட்டு மூலையில் ஒரு விளக்கை ஏற்றி அதில் உன் கணவர், பிள்ளைகள், உன் நலன் இதனை நினைத்து பார்வை செலுத்து. ஓம் ஹ்ரீம் கிலீம் வராகி துர்காஹும் பஹத் ஸ்வாஹா. மூன்று முறை ஆழ்ந்த நம்பிக்கையுடன் அதைச் சொல்லும் பொழுது உன் மூச்சு அமைதியாக இருக்கட்டும், உன் கண்கள் மூடியிருக்கட்டும், உன் உள்ளத்தில் அம்மா என்னுடன் இருக்கிறாள் என்ற நம்பிக்கை இருக்கட்டும். அந்த ஒரு மந்திரமே அவர்கள் பணத்தால் கட்டிய சூனிய பூஜையை அவர்கள் மேலே திருப்பி எறியும். நீ வெற்றி பெற்றுவிட்டாய் என் பிள்ளையே. உன் கணவன் மீண்டும் உன்னை பாராட்டுவார். உன் பிள்ளைகள் வீட்டில் சந்தோஷமாக சிரிக்கிறார்கள். உன் மாமியார் கூட உனக்கு உடன் பேச ஆரம்பிக்கிறார். அவர்கள் சூனியம் செய்தவர்கள் ஒரு பக்கமாய் நின்று நடக்காததும் நடக்க முடியாததுமாய் நீயும் நானும் ஒன்றாயிருக்கிறோம்.
காங்கிரஸ் பஃப்லி நென்னத பெசதல் அளவு Varahiamman உன் எதிரிகளை விழுங்கும் தீக்கண், உன் வீட்டில் சூழும் ஒளி, உன் பிள்ளைகளின் வாழ்வில் எழுச்சி. பிறகு உன் வாழ்வில் வரப்போகும் புதிய விஷயங்கள். வீட்டில் புதிய ஆடம்பர நிகழ்ச்சி, பணவரவின் வாயில் திறக்கப் போகிறது. உன் பின்னால் நான் இருக்கிறேன் என்பதே உண்மை.